அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nivi Tailor. இந்த Aari class வீடியோவில் நம்ம Flat loaded stitch எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் அதுக்கு முதல்ல வந்து இந்த இடத்துல தான் நான் வந்து அதை போட போகிறேன். ஃப்ளாட் லோடட் எப்படி போடுவோம் அப்படின்னா, கொஞ்சம் நமக்கு பார்டர் மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வரும் நமக்கு. அதனால் நான் இந்த அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ இந்த Flat loaded stitch போடுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கார்னர்லேருந்து நம்ம த்ரெட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மேலக்கா வந்து ஒரு சின்னதாக ஒரு நாட் போட்டு லாக் போட்டுக்கிறேன். அப்படி போடையில் நம்ம எந்த டைரெக்ஷனில் திருப்பினாலும் நமக்கு எந்த டேமேஜும் ஆகாது. இப்போ வந்து முன்னாடி சின்னதாக ஒரு லாக் போட்டுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு லாக் போட்டுக்கிறோம். சின்னதாக ஒரு செயின் stitch போட்டுட்டு ஒரு லாக் போட்டுட்டு போட்டுக்கிறோம். இப்போ இந்த த்ரெட்டை வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மேலே நம்ம கொண்டு போக போகிறோம். இப்போ நான் மேலே கொண்டு போயிட்டு ஒரு செயின் எடுத்தாச்சு. அதுக்கு மேலே சின்னதாக ஒரு லாக். இப்போ அதே மாதிரி கீழே கொண்டு வரணும். கீழே இப்படி கொண்டு வந்துட்டு கீழே கொண்டு வந்து ஒரு செயின் stitch போட்டுட்டோம். அதை கீழே வச்சு சின்னதாக ஒரு லாக் போட்டுக்கிறோம். அதே மாதிரி மேலே கொண்டு போயிட்டு இந்த இடத்துல ஒரு செயின் ஸ்டிச்சு, அதுக்கு மேலே சின்னதாக ஒரு லாக். ஸோ இந்த stitch வந்து ஸ்டார்டிங்கில் குட்டி குட்டியாக போடையில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இதை மட்டும் க்ராஸ் பண்ணிட்டோன்னா பெருசு பெருசாக போடையில் ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல அதே மாதிரி இந்த லைனில் வந்துட்டு செயின் ஆப்போசிட்டில் கொண்டு வந்துட்டு செயின் stitch போட்டோம். இந்த இடத்துல குட்டியாக ஒரு லாக் போட்டுக்கலாம். போட்டுட்டு நூல் அப்படியே அந்த சைடு திருப்பிடணும். திருப்பிட்டு அப்படியே நம்ம ஆல்ரெடி இங்கே போட்டிருக்கோமா, இதுக்கு பக்கத்தில் பின் பண்ணணும் இந்த செயினை. இதுக்கு பக்கத்தில் நான் பின் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே குட்டியாக ஒரு லாக், குட்டியாக ஒரு லாக் போட்டு நூலை எடுத்து இந்த பக்கம் திருப்பி கொண்டு வந்துடணும். இப்படியே நம்ம ஜிக்ஸாக்காக பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து நமக்கு ஒரு திக்காக ஒரு பார்டர் லைன் மாதிரி ஒரு நீட்டான ஃபினிஷில் வந்து நமக்கு ஒரு stitch கிடைக்கும். அந்த லைன்லேயே நம்ம குத்திட்டு இருக்கணும், இல்லைன்னா ஷேப் மாறிடும். இப்போ வந்து நம்ம இந்த கார்னரை வந்து கவர் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கார்னராக முடிச்சாச்சு. இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னரை அடுத்து வந்து நமக்கு எல்லாமே பெரிய பெரிய ஜிக்ஸாக் லைனாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த கார்னரை வரைக்கும் நம்ம போட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்த விஷயம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லைனில் வந்து நம்ம இந்த நூலை அப்படியே வரிசையாக கொண்டு வரணும். இந்த லைனை கவர் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த லைனையும் கவர் பண்ணணும். ஸோ அடுத்து வந்து நான் கீழே இந்த லைனில் இப்படி பின் பண்ண போகிறேன். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் நம்ம பண்ண வேண்டியது, மாற்ற வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து மேலே அந்த லைனுக்கு மேலே இப்படி குத்தணும் லாக் போடுறதுக்காக. இந்த பக்கம் வரையில நம்ம கீழே பின் பண்ணுவோம், பின் பண்ணி லாக் போடுவோம்ல. அதே மாதிரி ஆப்போசிட் சைட் போகையில் நம்ம வந்து மேலே இப்படி பின் பண்ணி அந்த இடத்துல இருந்து லாக் போடுவோம். ஸோ அந்த ஒரு சின்ன விஷயந்தான் நம்ம கார்னருக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இங்கே லாக் போடுறோம், இங்கே வந்து மேலே பின் பண்ணி மேலே குத்துறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கார்னரை கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த கார்னரை கவர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம மேலே வந்து இந்த என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்த போர்ஷனையும் கவர் பண்ணும். சைடில் குத்தி கீழே பின் பண்ணுறோம். மேலே வந்து இங்கே மேலே பின் பின் பண்ணோம். இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே. ஸோ நமக்கு வந்து கீழே. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த கார்னர் வரைக்கும் முடிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் லா நாட் போட போகிறேன். இப்போ நாட் போட்டாச்சு. இப்போ இந்த நூலை வந்து உள்ளேருந்து நம்ம கீழே இழுக்கணும்னா கீழேருந்து கொஞ்சம் நூலை எடுத்துட்டு இதுக்குள்ளே இதை விட்டு அதே ப்ரொசீஜர் பண்ணோன்னா கீழே இழுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து Flat loaded stitch போட்டாச்சு. ஸோ நம்ம ஜரி த்ரெட்டில் போடையில் நமக்கு அங்கங்கே கேப் கிடைக்கும். ஏன்னா ஜரி த்ரெட் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அதே மாதிரி ஒயர் கொஞ்சம் கொஞ்சம் பெண்ட் ஆகிற ஒயர் மாதிரி இருக்கும். ஸோ அதனால நமக்கு அங்கங்கே இந்த மாதிரி கேப் கிடைக்கும். இதே இது நீங்கள் சில்க் த்ரெட்டில் போட்டிங்கன்னா இந்த கேப் எதுவுமே வராது, ரொம்ப நீட்டாக இருக்கும் சில்க் த்ரெட்டில் போடையில். ஸோ நம்ம இந்த மாதிரி லோ ஃப்ளாட் லோடட் போடுறதுக்கு நம்ம மோஸ்ட்லி சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஏன்னா சில்க் த்ரெட் எப்போயுமே வந்து நம்ம டபுள் த்ரெட்டாக எடுப்போம், ரெண்டு த்ரெட்டாக எடுப்போம். அப்போ வந்து அந்த இடத்த ஃபுல்லாக வந்து சில்க் த்ரெட் ஃபில் பண்ணிடும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ளாட் லோடட் ஸ்டிச்சே வந்து நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த போடுற ஸ்டிச் எல்லாத்தையுமே சில்க் த்ரெட்லேயும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சில்க் த்ரெட்டும் ஈஸியாக கைக்கு பழக்கம் வரும். சில்க் த்ரெட்டில் போடையில இது ரொம்ப நீட்டாக இருக்கும், இந்த எந்த கேப்புமே நடுவில் வராது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ளாட் லோடட் ஸ்டிச் போடுவோம். இதுலேயே வந்து நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணி போடலாம். இதிலேயே வந்து ஒரு ஒரு சைடில் மட்டும் நம்ம சுகர் பீட்ஸை கொடுத்து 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 போடலாம். அதே மாதிரி கட் பீட் யூஸ் பண்ணியும் இந்த இது போடலாம். அப்போ வந்து ரொம்ப கிராண்டாக நமக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Nivi tailor சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.